உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், திருப்பரங்குன்றம் குடவரை கோவிலில் விநாயகர் கையிலே கரும்புடன் காட்சி தருகின்றார். அன்பர்கள் இதை தியானித்து அவரை தொடர் நிலையிலே வணங்கி வர வாழ்க்கையிலே அற்புதங்கள் தலை காட்டும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இரண்டாவது பகுதியாக விளங்குகின்ற இந்த பகுதியிலே இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 11/9/2024, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி 26வது நாள், அலப்பியம், துர்வாஷ்டமி, ஜேஷ்டாஷ்டமி, மதுரை சோம சுந்தரர் வளையல் விற்றருளிய காட்சி, பட்டாபிஷேகம், பாரதியாருடைய நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலை 10:30 12 மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி இரவு 7:22 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை, மாலை 6:07 வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவதாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே இன்று நாம் எடுத்துக்கொண்ட பதிவு என்னவென்றால், இந்த பகுதியினுடைய பெயர் பரிகாரங்களும் பலன்கள். இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இன்றைய தலைப்பு அம்மனின் பஞ்சபூத ஸ்தலங்கள். சிவனுக்கு எப்படி 5 ஸ்தலங்கள் பஞ்சபூத ஸ்தலங்களாக கருதப்படுகிறதோ அதுபோல அம்மனுக்கும் பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்கிறது. பஞ்சபூத ஸ்தலம் என்று சொன்னாலே ஈஸ்வரன் தான் நம் மனக்கண்ணில் தோன்றுவார். ஐயனுடன் இணைந்திருக்கும் அத்தலங்களில் அருள் பாலிக்கும் அம்பிகையரை இங்கே நாம் தரிசிக்கலாம். முதலிலே காஞ்சிபுரம். இது நிலத்தை காட்டுகின்ற பஞ்ச பூதங்களிலே ஒன்று. ஒரு சமயம் சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக பொத்தினார் அன்னை. பரம்பொருளின் கண்கள் மூடியதால் இந்த பேரண்டமே இருள்கிறது. இதனால் கோபித்த ஈசன் விடுத்த சாபத்தால் பூலோகத்தில் காஞ்சிக்கு வந்து அம்பிகை வேகவதி ஆற்றங்கரையிலே மணலால் லிங்கத்தை பிடித்து ஈசனை பூஜித்தால் அவளை சோதிக்க வேகவதி வெள்ளமாக பெருக்கெடுக்க மணல் லிங்கம் கரைந்துவிட போகிறதே என தன்னோடு சேர்ந்து தழுவிக்கொண்டார். அன்னை அம்பிகையின் தவத்தால் அகமகிழ்ந்த ஈஸ்வரன் மனமகிழ்ந்து காட்சி அளித்தார். இவ்வாறு தவம் இருந்த ஆதி சக்தியே காஞ்சி காமாட்சியாக மாறினார். ஆதி சங்கரர் நிறுவிய காமகோடி பீடத்தின் நாயகியே இந்த தேவிதான். இந்த தேவி நிலத்தை காட்டுகின்ற தன்மையிலே இருக்கிறார்கள் என்பதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது திருவானைக்காவல் நீர். ஒரு அசுரனை வதைத்த பின்னும் உக்கிரம் தணியாது இருந்த அகிலாண்டேஸ்வரி அன்னை ஆதிசங்கரர் சிவசக்கரம் ஸ்ரீ சக்கரம் ஆகிய இரு தாடங்கங்களை தோடுகளாக அணிவித்தவுடன் அன்னை சாந்தம் அடைந்ததாக வரலாறு. சம்பு மாதவன் எனும் முனிவர் தனக்கு கிடைத்த அரிய நாவல் பழத்தை ஈசனுக்கு தர அதை ருசித்த ஈசன் அதன் கொட்டையை கீழே உமிழ்ந்தார். அதை உண்ட முனிவர் வயிற்றிலே நாவல் மரம் வளர ஆரம்பித்து விட்டது. ஈசன் காவிரி கரையில் அன்னை தவம் செய்ய வருவாள் என்றும் முனிவர் அங்கே நாவல் மரமாக இருக்குமாறும் ஆணையிட்டார். அதனால் இத்தலம் ஜம்புகேஸ்வரர் நாவல் தலம் என்று ஆயிற்று.
அகிலாண்டேஸ்வரி இத்தலம் வந்து நீரால் லிங்கம் வடித்து இறைவனிடம் இருந்த வேதாந்த ரகசியங்களை கற்றால் அம்பிகை இங்கே கன்னியாகவே எழுந்திருக்கின்றார். அதனால் இக்கோவிலிலே கல்யாண உற்சவம் கிடையாது. அன்னை ஈசனை பூஜிப்பதை குறிக்கும் வகையில் ஒவ்வொரு நாளும் ஒரு சிவாச்சாரியார் புடவை அணிந்து ஈசனின் கருவுரை சென்று பூஜிப்பது இன்றும் வழக்கத்தில் உள்ளது. அம்பிகை நீரால் பிடித்த லிங்கம் அப்பு லிங்கம் என வழங்கப்படுகிறது. மூல லிங்கத்தில் இன்று நீர் ஊறுகிறது. சக்தி பீடங்களிலே திருவானை வாராகி பீடம் என்று போற்றப்படுகிறது. இதை பஞ்சபூதங்களிலே நீர் காட்டுகின்ற தத்துவமாக அம்மன் இங்கே வீற்றிருக்கின்றார். அடுத்தது சிதம்பரம். ஆகாயம். சித்த சபையில் சபாநாயகரின் வலப்புறத்தில் உள்ள ஒரு சிறு வாயலின் திரையை அகற்றினால் தங்கத்தினால் ஆன வில்வ மாலை திருவாசியுடன் தொங்க விட்டப்பதை தரிசிக்கலாம். மூர்த்தி இல்லாமல் வில்வ மாலை தொங்குவது இறைவன் ஆங்கே ஆகாய உருவமாய் இருப்பதை குறிப்பது. இதைதான் சிதம்பர ரகசியம் என்பர். அன்னை சிவகாமி சுந்தரி சின்னஞ்சிறு பெண் போல் சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்திற்கு மேற்கே இரண்டு பிரகாரங்களுடன் தனி கோயிலில் அருளாட்சி புரிகின்றார். இது தவிர பஞ்சாட்சர படிகள் மீது நடராஜ பெருமான் ஆனந்த நடனம் புரியும் சித்த சபையும் உற்சக விக்கிரமாக பொலிகின்றாள் அன்னை. இங்கே அன்னை காற்று தத்துவமாக இருக்கின்றார். அடுத்தது காளஹஸ்தி. இது காற்று தலம். மேலும் அம்பிகை இங்கே ஞான பூங்கோதை எனும் திருநாமம் கொண்டு அருளுகின்றார். அவள் திருமுன் ஆதி சங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அர்த்தமேரு உள்ளது. அம்பிகையின் இடுப்பில் உள்ள ஒட்டியானத்தில் கேது பகவானின் உருவம் காணப்படுகிறது. சன்னதிக்கு வெளியே பிரகாரத்தின் மேல் விதானத்தில் ராசி சக்கரம் எழுதப்பட்டுள்ளது. அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் தங்க பாவாடை சாத்தப்படுகிறது. உற்சவ அம்மனுக்கு வெள்ளிதோறும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது. இத்தலம் சக்தி பீடங்களிலே புவனேஸ்வரி பீடமாய் போற்றப்படுகிறது. ஈசன் காலாத்திநாதரின் கருவறையில் மற்ற தீபங்கள் நின்று ஒளிவிடும் பொழுது ஒரு தீபம் மட்டும் ஆடிக்கொண்டே இருக்கும். கருவறையின் கதவுகளை காற்று புகா வண்ணம் மூடினால் அந்த தீபம் மட்டும் அசையும் அற்புதத்தை இந்த தலத்திலே காணலாம். இது காற்றின் உருவமாக இருக்கின்ற அம்மனை காணுகின்ற திருத்தலம். அடுத்தது திருவண்ணாமலை. அக்னி நெருப்பு தலம். திருமால் மற்றும் நான்முகனுக்கு அடி முடை காண கிடைக்காத நிலையிலே இறைவன் ஜோதி ரூபமாய் தோன்றியதால் இத்தல நாயகன் அண்ணாமலை என்றார்.
இங்கே அருள் புரியும் அம்மன் அபீத குஜாம்பாள். இத்தேவியை உண்ணாமலை நாச்சியார் திருக்காமகோட்டமுடைய நம்பிராட்டி உலகுடைய பெருமாள் நம்பிராட்டியார் என தேவார இலக்கியங்களிலே கல்வெட்டுகளிலும் பல பெயர்களில் அழைத்து ஆனந்தப்பட்டுள்ளனர். மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று மூன்றிலும் சிறப்பு பெற்ற இத்தலத்திலே மேற்கொள்ளப்படும் கார்த்திகை தீப வைபவம் உமை அம்பிகை இத்தலத்திலே நடத்திய பெருவிழா எனவும் அம்பிகைக்கு இறைவன் தீபத் திருநாள் அன்றுதான் ஜோதி உருவாய் மலை மீது காட்சி கொடுத்து அவளுக்கு தனது இடது பாகத்தை அளித்ததால் அந்த திருநாள் எனவும் தல புராணம் கூறுகிறது. இவ்விதமாக பஞ்சஸ்தலங்களாக விளங்குகின்ற சிவபெருமானின் கோயில்களிலே இருக்கின்ற பஞ்ச நிலையில் இருக்கின்ற அம்பிகையை பற்றி நாம் இன்று தெரிந்து கொண்டோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று கூறுவது போல யாரெல்லாம் தெய்வத்தின் அருளை பெற்றிருக்கின்றார்களோ அவர்களுக்கு இது நற்செய்தியாக இருக்கும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியிலே இப்பொழுது ஜோதிட சிறுகுறிப்பு என்ற ஒரு பகுதியை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதிலே ஐந்தாம் பாவம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகளுக்கு உரிய ஸ்தானத்தை இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தலைப்பு குழந்தை பாக்கியம் இருப்பவர்களுக்கு உண்டான கிரக அமைப்புகள். ஐந்தாம் இடம் பலம் பெற்றிருக்க, ஐந்தாம் அதிபர் பலம் பெற்றிருக்க, ஐந்தில் அசுபர்கள் நிற்கக்கூடாது, ஐந்திலே அசுபர் பார்வை சேர்க்கை கூடாது. குரு ஜாதகத்தில் கெடாமல் இருந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஐந்தாவது வீட்டை குரு பார்க்க குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஐந்தாம் அதிபரை குரு பார்க்க குழந்தை பாக்கியம் உண்டாகும். பத்தாவது ஸ்தானத்திலே குரு பார்த்தாலும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பெண்ணினுடைய ஜாதகத்தில் ஒன்பதாவது இடத்தை பார்க்க ஒன்பதாவது இடம் பலமாக இருக்க குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஐந்தில் பெண் கிரகங்கள் இருக்க பெண் குழந்தைகள் உண்டாகும். ஐந்தில் ஆண் கிரகங்கள் இருக்க ஆண் குழந்தைகள் உண்டாகும். பெண் கிரகங்களான சந்திரன், புதன், சுக்கிரன் ஆகியோர் rishabam, kadagam, kanni, viruchagam, makaram, meenam அதிகமான பெண் குழந்தைகள் பிறக்குகின்ற பாக்கியத்தை காட்டுகிறது. நாளைய தினம் புத்திர பாக்கியம் அமையாததற்கு என்னென்ன ஜாதக ரீதியான அமைப்புகள், அது எதனால் வருகிறது தோஷங்கள், அந்த தோஷத்துக்கு உண்டான பரிகாரத்தை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு, செவ்வாயின் பயணம் திரும்பும் திசையெல்லாம் பணமழையை பெறப்போகும் மூன்று ராசிக்காரர். நவ கிரகங்களின் தளபதியான செவ்வாய் பகவான் விளங்கி வருகிறார். செவ்வாய் பகவான் தன்னம்பிக்கை, வீரம், விடாமுயற்சி, வலிமை உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். இந்த நிலையிலே செவ்வாய் பகவான் கடந்த ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்று புதனின் சொந்த ராசியான மீனத்திலே நுழைந்து இப்பொழுது சஞ்சாரம் செய்து கொண்டு வருகிறார். அந்த வகையிலே செவ்வாய் பகவான் மிதுன ராசியினுடைய பயணத்தால் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் யோகத்தை பெறப்போகின்றனர். ஒன்று mesham. mesham தன் நம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். முக்கியமான வேலைகளில் வெற்றி கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் முழு ஆதரவு கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். நிதி நிலைமையில் நல்ல உயர்வு கிடைக்கும். பண வரவில் எந்த குறையும் இருக்காது. அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாய் கிடைக்கும். அடுத்தது thulam. அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாக கிடைக்கின்ற இரண்டாவது ராசி thulam ராசி. பண வரவு அதிகரிக்கும். நிதி நிலைமையில் எதிர்பாராத நேரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பண வரவில் எந்த குறையும் இருக்காது. வீட்டில் மங்கள காரியங்கள் அதிகமாய் நடக்கும். வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். அடுத்தது meenam. வசதி மற்றும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய வீடு மற்றும் புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பேச்சு திறமையால் காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். வியாபாரத்தில் நிறைய லாபம் கிடைக்கும். நிதி நிலைமையிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட தொழிலிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். பெற்றோரின் முழு ஆதரவும் கிடைக்கும். குடும்பத்தினரால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகளே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. இப்பொழுது செப்டம்பர் மாத பலாபலன்கள் உங்களுக்காகவே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் சொல்லப்படுகிறது, தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலும் ஜோதிட ஆலோசனையிலும் நீங்கள் பெறலாம்.
இதிலே அற்புதமாக 6 பகுதிகளாக வகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு கொடுக்கப்படுகிறது. அதிலே பஞ்சாங்க பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார சிறுகுறிப்பு, ராசி பலன்கள் என்று அனைத்தும் இணைத்து வழங்கப்படுகிறது. இப்படிப்பட்ட அருமையான பதிவை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து நீங்கள் முருகனுடைய கருணையால் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த 6வது பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு தொடர் நிலை முருகனின் வழிபாடு, வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் போன்ற முருகனுடைய சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்து மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைத்துக் கொள்ளலாம். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளுடைய வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளுடைய வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள்.
கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அதிகார பதவியில் இருப்பார்கள். அறிமுகமாவார்கள். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதிலே நிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதில் நிம்மதி உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவிகளை நாடுவார்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்ற நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகள் உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்த நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்ற நாளாக இது இருக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்க. குடும்பத்தில் உள்ளவர் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாக இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள்.
அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களில் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால் சாதிக்கின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கடினமான வேலையையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர். மகிழ்ச்சியான நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர். சகோதர வகையில் நன்மை உண்டு. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்த கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வது மகிழ்ச்சியான நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்கள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்த வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்கள் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளரை தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டரின் ஆதரவு பெறும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளரை தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.